வணக்கம், இது Kadaikalam. இந்திய சுதந்திர போராட்டத்தில் தமிழக பெண்களின் பங்களிப்பு. இந்த காணொளியில் மூவரை காண்போம். வீரமங்கை வேலுநாச்சியார் தொடங்கி இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக தன்னுயிர் ஈந்த தியாகிகள் பலருண்டு. அவர்களுள் சிலர்: தஞ்சை மணலூர் மணியம்மை. 27வது வயதில் தன்னுடைய கணவரை இழந்து நிர்கதியாய் நின்ற பொழுது தமிழகம் சுற்றுப்பயணம் செய்த மகாத்மா காந்தியை சந்தித்து அவரின் பேச்சால் காங்கிரஸில் இணைந்து ராஜாஜி தலைமையில் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு கொண்டு காங்கிரஸ் கொடியை கையிலேந்தி கதர் பிரச்சாரம் செய்து ஈரைந்து மாதம் வெள்ளை அரசாங்கத்தால் கைது செய்யப்பட்டு பட்டாளத்தில் சேராதே, பாவிக்கு உதவி செய்யாதே என்று ஊர் ஊராக இரண்டாம் உலகப் போரில் இந்தியா தன்னை பங்கெடுத்துக் கொள்ள செய்யக்கூடாது என்று முழங்கினார். கவிக்குயில் சரோஜினா தேவியை சந்தித்து தானும் ஒரு தேசிய தலைவி ஆக வேண்டும் என்று விருப்பம் கொண்டு பல போராட்டங்களில் முன்னெடுத்தார். 1947 இந்தியா சுதந்திரம் பெற்றது. தஞ்சை மணலூர் மணியம்மை திருவாரூர் ரயில் நிலையத்தில் ஒன்றும் இல்லாத அனாதையாய் தன் உயிருள்ளவரை போராட்டங்கள் பல கண்டு தேசிய கொடியை ஏற்றி அகமகிழ்ந்தார் இந்தியா சுதந்திரம் பெற்றதை எண்ணி. ஆனால் அதே திருவாரூர் ரயில் நிலையத்தில் காலை கடன்களை எல்லாம் கழித்து இருக்க இடமின்றி உயிர் நீத்தார். தஞ்சை மணலூர் மணியம்மை அவர்தம் தியாக வரலாற்றை நாம் என்றென்றும் நினைவில் கொள்ள வேண்டும். இரண்டாம் நபர் கடலூர் அஞ்சலை அம்மாள். உப்பு சத்தியாகிரக போராட்டத்திற்காக 6 மாதம் சிறை தண்டனை, கல்லுண்ணாமை கொண்டு கள்ளுக்கடை மறியலுக்காக 3 மாதம் சிறை தண்டனை, ஒத்துழையாமை இயக்கத்திற்காக 32 மாதம் சிறை தண்டனை என்று தன்னுடைய கருவோடு சிறை தண்டனை அனுபவித்த கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்தம் பெருமையை நினைவில் கொள்வோம். மூன்றாம் நபர் கேப்டன் லட்சுமி. சென்னையில் பிறந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய தேசிய படையை உருவாக்கிய பொழுது அவர்தம் துணை கொண்டு ஜான்சி ராணி ரெஜிமெண்டில் சேர்ந்து 1500 பெண்களால் அந்த படைதனை உருவாக்கி போர் பயிற்சி பெற்று இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக தன் ஆன்மாக்களையும் உடைமைகளையும் இழந்த கேப்டன் லட்சுமியின் வரலாற்றையும் நாம் தெரிந்து கொள்வோம், அறிந்து கொள்வோம். தெரிந்து கொண்டோமா?
இந்திய சுதந்திர போராட்டத்தில் தமிழ் பெண்களின் விடுதலை தியாகத்தை நினைவு கூர்வோம். நன்றி, வணக்கம். மேலும் இந்த சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.